சொல்லு, ஹாய் மட்டும் சொல்லக்கூடாது.
ஹாய் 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 தான், அவ்வளோதான், முடிச்சுக்கோங்க. இதான் சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லை? சம்மர் எப்போலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் லாஸ்ட் வீக்கு நொங்கு வெட்டினோம். திரும்ப வந்து இப்போ திரும்ப நொங்கு வெட்டுறோம். நாங்கள் நொங்கு வெட்ட வந்துடுவோம்.
வீக்கெண்ட் ஆனால் நான் உங்களுக்கு
ஒன்றா தொட்டில் குதிக்கிறது, இல்லை நொங்கு வெட்டுறது, இல்லை தேன் எடுக்கிறது, இல்லை ஊரை சுற்றுறது. இதுதானே வந்து நமக்கு வேலை. ஸோ ஏன் தான் வெயில் இப்படி அடிக்குதுன்னு தெரியல.
வந்து வீடியோ பார்க்கறது தான் உங்களுக்கு
நம்மால் வந்து குடல் தீட்டிகிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு இதுதான் வேலை. உனக்கு சூப்பராக ஷார்ப்பாக இருக்கு மனோஜ். வேணா உனக்கு குனி வச்சு ஒரு வெட்டு வெட்டி பாரு, அவ்வளோ சூப்பராக இருக்கு மனோஜ். தேக்க தேவையில்ல மனோஜ்.
இழுத்து வச்சு
அவனுக்கு குனி வச்சு ஒரு போட்டு போட்டு தெரியும்.
அப்புறம் ஆடியன்ஸ் மண்டையில் பார்க்குறப்ப ஓ
கல் மேலே போட்டு சதறி போச்சு. கல் மேலே போடாத,
ஆ கடுக்கான் தானே? இன்னும் நல்லா போகும்.
எல்லாமே நல்லா நொங்கு பிரவீன். மோனா பிரவீன் அது மேலே போடாத.
ஆ எல்லாம் போகுது அங்க.
பிரவீனே, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன பண்ணான்னா, அந்த கைத்து எடுத்துட்டு போய் எல்லாத்துலையும் கட்டி விட்டான். அப்படி வெட்டி சூப்பராக இருக்கு. நான் நீ அந்த வீடியோ அனுப்புனேன்.
ஆ அது செம்மையா இருந்துச்சு தானே?
மனோஜ் ஒரு இந்த கயிறு எடுத்துக்கிட்டாங்க மனோஜ்.
சூப்பரா இருந்துச்சு. நான் அது மாதிரி எடிட் பண்ணேன்.
கயிறு கட்டி 10 20 குலை இருக்கும் ஒரே மாதிரி தான். அது ஒரே கொலையில 4-5 கொலையில இருந்திருக்குது. அதை வந்து அப்படி கட்டி இறக்கணான். இவன் தான் வீடியோ அனுப்புனான். ஆமா, ஃபர்ஸ்ட் வழி எல்லாம் கட்டி விட்டான். கட்டி விட்டு இதெல்லாம் போட எல்லாத்தையும் வெட்டி விடும். போதும், இந்த ஒரு கொலை மட்டும்.
செம்மையா இருக்குண்ணா. நான் இதுவே இளங்காய் தானே.
அதானே சொல்றேன், நான் வருஷம் வருஷம் உனக்கு தெரியாது. அது ஒண்ணு மட்டும் போதும்.
இல்ல அது உடஞ்சிருச்சு. அங்க நான்
நீ வெட்டு வெட்டு
கல்லுல விழுந்துருச்சு. மனுஷனா நான் சாப்பிட்டுலாம் தரமாட்டேன்.
சரி போச்சுடா. அது வேணா, இது விட்டுறா, போதும், அவ்வளோதான். ஓகே, கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 9 10 கொலை நொங்கு மக்களை ஒரே மரத்துல வந்து வெட்டியிருக்கோம். ஏய் எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். இந்த நிழல்ல போடுறான்.
வேலை செஞ்சுட்டு இருக்கல நான்.
டேய் நொங்கு பாருங்களேன், அப்படியே அங்கே மேலேருந்து விழுந்ததுக்கு சதறி போய் இங்கே குழஞ்சி போச்சு. ரோட்டில் அடிபட்ட மண்டை மாதிரி குழஞ்சி போச்சு. போடு.
எல்லாமே தெரியுது.
ஏய் உதிரி தனியாக போடுறா, கொலை தனியாக போடுறா.
நான் போனா போனோம்.
டேய் உதிரி இப்போ வெட்டி சாப்பிட்ற மாதிரி போடுறா.
இந்த பக்கம் போடணும், இந்த பக்கம் போடணும்,
டேய் உதிரியெல்லாம் இப்போ வெட்டி சாப்பிட்ற மாதிரி ஒரு பக்கம் போடுறா.
தானே இந்த பக்கம் போடணுங்கிறேன்.
உம்டி உம்டி இந்த தொப்பி குடுறா. டேய் தொப்பி குடுறா குரங்கு.
அப்படின்னு
இவன் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இவன் வந்து ஒரு செதறி போன நொங்கு, செதறி போன நொங்கு வந்து எடுத்து கரெக்டாக நீட்டாக. ஏன்
வேணாம், கட்டினா எல்லாம் இதாகும்.
ஏய் கடுக்காலடா கருவாயா, நல்ல நொங்குடா அங்கே பாடுறா. டே அம்மாட்டுக்கள் அங்கே தான் இருக்கிறாங்க.
கடுக்கான அது
அங்கே போய் கொட்டாய் எடுத்து இருக்கிறாங்க.
ஒரே மரத்தில் கிட்டத்தட்ட 10 குலை நொங்கு போட்டிருக்கோம்.
அண்ணா அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ என்ன?
சும்மா அப்படியே எல்லாமே சூப்பரான நொங்கு, பதமான நொங்கு.
நல்லா பெரிய கையாக இருந்தேன் அந்த ஃபோட்டோ எடுக்கலண்ணா.
இதோ இங்கே பாருங்க, பதமான நொங்கு எல்லாமே அற்புதமாக இருக்குது.
ஏண்ணா
என்னடா எந்த ஃபோட்டோடா?
அந்த ஃபோட்டோ எடுண்ணா, நம்ம மட்டும் காலையில் பார்த்தோம்ண்ணா.
ஆ சரிடா எடுறா, நான் எடுக்க மாட்டேன்டா.
இந்தா.
கையை வெட்டிக்காதடா, அப்படி துண்டாக போயிடும் தெரியுதா?
எனக்கு தெரியாதுண்ணா.
உனக்கு என்ன தெரியாது? கடுக்காயிடா உன்னாட்டம் கடுக்காய்.
கொஞ்சம் கடுக்காது ஒன்று மாதிரி.
வேறு ஒரே விட்டு தான் தவறிக்கிது விரல விட்ட.
நான் அதை எடுத்து சாப்பிட்றேன்.
ஆஹா அருமையாக இருக்குது.
என்னண்ணா நீ வீடியோ எடுக்கிற?
வேறு எப்படி வெட்டும்?
கரெக்டாக உள்ளே வந்தால் அப்படி விட்டு எடுக்க.
டேய் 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 டேய், தண்ணி ஊற்றுற மாதிரி வெட்டாத, தண்ணி தான்டா அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி வெட்டினா, இந்த மாதிரி வெட்டினா தானே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு.
என்ன டேய் கடுக்காய். அவ்வளோதான், எல்லாமே வெட்டி வச்சாச்சு. இனிமேல் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ கை வச்சிருக்குது, அதுக்கு மேலே இருக்கிறது.
ரெண்டுமே ஆகாது. இந்த பக்கம் ரெண்டு கொலை இருக்குண்ணா. ஐயோ
டேய் சாமி கிட்டேர்னு விழுவுது.
நான் எடுக்க மாட்டேண்ணா.
எடுத்துட்டேன்டா.
ஆஹா கிடைக்காண்ணா. முரட்டு கடுக்கா.
பார்க்காத விட்டீங்கன்னா தினமுமா வந்து வெட்ட முடியும்.
வேலை மேலே வந்துருச்சுண்ணா. ஆ முரட்டு கடுக்காண்ணா. இந்த மாதிரிலாம் எல்லாமே கடுக்காண்ணா.
இந்த பையனை வண்டி எடுத்துக்கிட்டு வரான்.
அவன் அங்க இருந்திருப்பான். வாங்கிட்டு ஆதரல.
இங்கே வீட்டில்
அந்த மாதிரி அதுதான் ஓடுவானே.
பார்த்தீங்கன்னா மூணாவது மரம். ரெண்டாவது மரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 குலை, ஃபஸ்ட்டு மரத்தில் 10 குலை, 14 குலை.
இங்கே தான் இருக்க கலர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு.
ஸோ இந்த மரத்துலேயே வந்து ஏகப்பட்ட குலை இருக்குது, 5-6 குலைக்கு மேலே இருக்குது.
ஆனால் உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு.
ஸோ அதையும் வந்து வெட்ட போகிறோம்.
தண்ணிக்குள்ள விழுந்துருக்கு.
ஆனால் பாறை மேலே விழுந்தால் செதறி போயிடும்.
பொறுக்கணும்.
நீ சாக்கில் போட்டு தான் கொண்டு போகணும். கொஞ்சம் சிரமப்படுறான். ஏன்னா கவை இடிக்குது, மறுபடியும் கொடு விழுந்துரு போகுது. தூக்கி போடு அந்த கவை தூக்கி போடு. ஏன்னா பனை மரத்துக்கு பக்கத்துலேயே இந்த மரம் இருக்கிறதுனால ஸோ எல்லாம் கவை வெட்டி விட்டு கொஞ்சம் ரொம்ப சிரமப்படுறான். கொடுவை மாட்டுது. அந்த கவையை தூக்கி போடு, கொடுவை மாட்டுது. ஆ ஓகே. அனில் பாரு, பாத்தியா எப்படி ஓடி வருது? காட்டிலே போடுறியா? கேஷ் வந்து கேட்ச் பிடி. அதுக்கு நீ அங்கேயே ஓட்டுக்கலாம் பிரவீனு. 4 நொங்கு கூட நிற்கல கொலையில, குப்புன்னு விழுந்து இதாகி போச்சு. இல்லைன்னா இந்த மாதிரி புதரில் போடு, இல்லை சதறி போச்சுங்க போட்டு. ஏ கேஷ்வா, டேய் டேய் கேஷ்வா, நீ எங்க
ஐயோ
ஒரு காயில மேலே சதறி போச்சு. நீ இங்கே போடு, காட்டிலே போடு.
எங்க போச்சுன்னே தெரியல.
ஒரு பைசாக்கு தேரல. ஏ கேசுவா, டேய் யாரா அவன்? டேய் கேனையா, டேய் கேசுவா, வாட உதிரி எடுத்து போறான், அங்கே போயிடுச்சுடா. மனோஜ் பதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
நான் மனசன் கோடி கோடி சம்பாதிக்கிறேன் ட்ரேடிங்ல. யாருக்கும் தெரியாம பதுக்கிறேன். நல்லா தான்
அது 3 சரி வந்துடும், அவ்வளோதான்.
கடுக்கா மாதிரி இல்ல.
இந்த மரத்தில் 4 3ஆம் மரத்தில் எட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் நொங்கு எங்கே காமி பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு.
பிஞ்சுடா.
அவ்வளோக்கு தெரியும், ரொம்ப ரோஸாக இல்லை.
பிஞ்சா
ஆஹா, கடுக்காய் மாதிரி இருக்குன்னா பார்த்தா பிஞ்சு.
கடுக்கா மாதிரி இருந்துச்சு.
அப்போ அதெல்லாம் ரொம்ப பிஞ்சாக இருக்குமோ?
நல்லா தானே கடுப்பா இருந்துச்சு.
இங்கே பாருங்க ரோஸ் நுங்கு.
இதெல்லாம் திங்கவே முடியாதுடா போடா.
நல்லா கடு.
கண்டு நல்லா இருக்கு. எனக்கு வெட்டி வீட்டு என்ன வந்து
நான் அந்த பக்கம் மனுஷன் இருக்குண்ணா.
நாங்களும் வந்துட்டு நொங்கை தேடி காடு காடாக அலையிறோம். ஒரு 3 மரத்துல தான் வெட்டினோம். அதுக்கப்புறம் பெருசாக நொங்கே கிடைக்கல.
மாத்து மரத்தையே காணோம்.
அது அங்கே இருக்குது,
அதுதானே சொன்னேன். அங்க இருக்கு.
பெரிய மரமே இருக்குதே. ஸோ நாங்களும் காடு காடாக அலையிறோம். இந்த வெயிலில் நொங்கு பெருசாக கிடைக்கல.
அதுதான் சொன்னேன்.
லாஸ்ட் வீக் மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சின்ன நொங்காக தான் இருக்குது. பார்ப்போம். ஆனால் ஏகப்பட்ட பனை மரம் இருக்குது. அதில் வந்து ஆண் மரமாக போச்சு நிறையா, இல்லைன்னா பிஞ்சு காயாக இருக்குன்னா சின்ன காயாக இருக்குது. அது அதுவா பிரியன் 3 மரத்தில் ஒட்டுக்கா இருக்குது அதுவா? எல்லாரும் தான்.
நாமளும் தானே எல்லாரும்.
இங்கே பார்த்தீங்களா, லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி நம்ம வெட்டி சாப்பிட்டது அப்படியே காஞ்சி கிடக்குது.
நம்மள தான் சொல்றேன், நம்மளே தான் சொல்றேன்.
ஸோ அந்த மரத்துக்கே தான் இங்கே வந்திருக்கோம். இங்கேயும் வந்து ஒரு 5-6 குளம் நொங்கு இருக்குது, அதையும் நம்ம வெட்டி சாப்பிட்லாம்.
அந்த கொலையை போறான் நல்லா.
இருக்கும் அந்தாண்ட பாப்பா தான் நொங்கு தெரியும். இது வந்து இப்போ நீ மறைச்சிக்குது பாரு, மறைச்சு பாரு, என்ன தெரிஞ்சிருக்கும்.
இந்தாண்டா இப்போ விழுவும் பாருண்ணா. ஏய் பாத்தியா இல்லையா? நான் இந்த மாதிரி வீடியோ நீ எடுத்தியாண்ணா? பாரு பாரு பாரு.
நீ நல்லா நொங்கு பாருலாம்,
சரி சரி சரி.
எடுத்து பாரு நீ வீடியோ.
அண்ணா அது வரங்காட்டி இந்த அண்ணா அறுத்து விட்டுருச்சுண்ணா.
இங்கெல்லாம் வெட்டாத பிரியனு.
அதையும் வெட்டி தள்ளி விட்டுரு.
ஏய் உடையாம விழுந்துருச்சு.
வந்துருச்சு. இதுரா மட்டடா பிரவீன், பேசாம நீ 2 கூட கொண்டு போறியா? மட்டை வெட்டு.
ஐயோ நல்லா பெரிய ஓலையா இருக்குதுண்ணா. நல்லா கொலை மக்களே கஷ்டப்பட்டு நம்ம பாருங்க உக்காந்துட்டு வெறும் கமெண்ட் மட்டும் பண்றதுக்கு 2 பேர்.
இங்க பாருங்க, ஐயோ புட்டுட்டான்டா டே.
இங்க பாருங்க நொங்கு.
மரத்துல இருந்து உளுந்து கூட ஒரு நொங்கு புள்ள நீ தூக்கி போட்டு புட்டு புட்டாடா டே. இங்க பாருங்க நொங்கு. தமிழுக்கு அப்படியே இடுறா, போட்டோ இடுறா. வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து 4வது மரத்துல இருந்து நொங்கு வெட்டியிருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 குலை நொங்கு வந்து இதுலையுமே வெட்டியிருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப தூரம் வந்ததுனால இங்கேயே வெட்டிலாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதெல்லாம் வந்து சாக்கில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். இன்னும் காய் கிடக்குதா? சரி வரேன் நான் அப்படி சொல்லுவேன், ஆனால் வரமாட்டேன். பாருன்னு கிழக்கு பாரு எவ்வளோ காய் கிடக்குது.
ஸோ இங்கே வந்து 1 2 3 4 5 6 7, அங்கே ஒன்று இன்னும் கிடக்குது 8, அங்கே ஒன்று 9, 9 கொலை நொங்கு இந்த மரத்தில். இன்றைக்கி வந்து பயங்கரமான நொங்கு வேட்டை தான். கிட்டத்தட்ட அங்கே ஒரு 10 கொலை, அந்த மரத்தில் ஒரு 7 8 கொலை, இங்கே ஒரு 12 கொலை இந்த மரத்தில் ஆக்சுவலாக. ஸோ அந்தாண்ட வந்து இன்னும் 3 கிடந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து திங்க முடியல, மெவுத்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து நொங்கு வெட்டியிருக்கோம். ஸோ இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியல. ஒரு 15 ஏக்கரை தாண்டி அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து மூட்டை மூட்டையாக நொங்கி வந்து <coughs> வெட்டி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஒரு மூட்டை நப்பி வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த அளவுக்கு ஒரு மூட்டை அளவுக்கு நாங்களே உதிரிக்காய் சாப்பிட்ருப்போம். ஸோ மீதி எல்லாமே நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறது தான்.
எடுத்துட்டு பாரு, நல்ல எல்லாத்தையும் பொறுக்கிட்டு பொறுக்கிட்டு போட்டு.
ஸோ ஒரு வழியாக கிட்டத்தட்ட இந்த வாரம் ஒரு 5 மரத்தில் நொங்கு வெட்டினோம்.
ஏ அதுங்க எனக்கு நொங்கா நொங்கான்னு நொங்குலாம் வேண்டாம் ஆடுதுங்க.
இந்த ஒரு மூட்டை வந்து ஃபுல்லாக இருக்குது.
அதுங்க என்னடா உனக்கு தூக்கி திடீர்னு
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏகப்பட்ட கொலை நொங்கு கொலை இருக்குது. அதையும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இன்னும் வீட்டுக்கிட்ட 3 மரம் வெட்டினது அப்படியே கிடக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும்.
ஓ, அது வேற இருக்கா?
பார்ப்போம்.
அது பிரதீபன் எடுத்துக்கணும்.
அதான் போகலாம்டா. டேய், இது ஒரு என்ன தூக்கி விட்டுங்கடா. ம் ம்
செஞ்சிடாதா?
ம்
அப்படியே எடுத்து சொறி விட்டுருணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூட்டை நொங்க வெட்டி கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
இப்போ தான் கட்டுறோம், எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆகும்.
அந்த கேஸ் வந்து அதை சுமந்துட்டு போக போகிறான்.
ஆயிடுச்சு போயிட்டே இருக்கும்.
பின்னாடி வீடியோவில் வந்துட்டே இருக்கும் பாருங்க.
போடணும் போடணும் தூக்கிட்டு.
தானே
இந்த கேஸை நீ சொன்ன மாதிரி தூக்கிக்காத.
ஆ கொடுக்கு, நான் எடுத்துக்கிறேன். ஆ போகலாண்ணா.
ஸோ எங்களுடைய பாகுபலி பார்த்தீங்களா, நொங்கேறி வெட்டினதும் இவனே தான், ஒரு மூட்டை நொங்கு தூக்கிட்டு போகிறது இவனே தான்.
நொங்கு எடுத்துகிட்டு போகிறது இவர் தான், ஆனால் சாப்பிட்டது இவர்.
ஸோ <laughs> எங்களுக்காக பயங்கரமாக உழைக்கிறான்.
இதை சாப்பிட்டு
என்ன பண்ணுறது?
அதுக்காக வந்து என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம்.
சரி இத்தோடன் பாய்.
நொங்கெல்லாம்
ஏன்னா நொங்கு வெட்டி ஃபுல்லாக சாப்பிட்டு மிதந்து கிடக்குது. இவ்வளோ ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா 4 கொலை கிடக்குதுடா. இன்னும் 3 இருக்கு.
நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் தான் வந்துட்டு ஜாலியாக வந்து எல்லாத்தையும் நொங்கு தூக்கி விட்டுட்டு, ஏய் நொங்கு ஏன்டா கீழே போட்டு போகிறேன் மம்டி தலையா,
ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆமாம், நான் கொஞ்சம் கொஞ்சம் நொங்கு வச்சுருந்தேன் அது இங்கே.
நீ எங்கேயோ போட்டுன்ட்ட போ போ.
ஆமாம், சந்தோஷமா
நான் மட்டும் ஒரு கொலை எடுத்துக்கிட்டேன், மீதி எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு கொலை தூக்க விட்டுட்டேன் நான். ஸோ நான் மட்டும் ஜாலியாக வரேன்.
வந்து தலையெழுத்து எங்களுக்கு.
ஆ சரி, திரும்பியில் ஒரு போஸ்ட் கொடுக்க வச்சு இவங்களை வந்து நொங்கு தூக்க விட்டுட்டேன்.
ஆ இந்த மாதிரி அண்ணன் தூக்கிட்டு வரேன்.
நான் மட்டும் ஜாலியாக வரேன்.
ஏ இதுக்கே மூச்சு வாங்குற போ. நிக்க நேரம் நடந்துக்கலாம்டா.
உங்கள் ஃபோட்டோக்கோசரம் கஷ்டப்படுறேங்க.
அந்த காட்டு நிக்க நேரம் இந்த காட்டை தாண்டிக்கலாம்டா.
நாமளே இப்படி சொல்கிறோமே, பிரவீன் பாவம் 50 கிலோ மூட்டை தூக்கிட்டு வரான் நொங்கு மூட்டையை. அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். மனோஜுக்குன்னு டமுக்கு டுமுக்குங்கிறது பின்னாடி ரெண்டு மோளத்துலேயும் ஒரு குச்சி.
பிடிச்சிக்கணும்.
ஏய் தூக்கிட்டு வாடா டேய். ஏன் மனோஜ் ரெண்டு வந்து இந்தியன் மேடு பஞ்சில்.
தூக்க முடியல. புடினா கீழே விழுறேன்.
அதே டமுக்கு டமுக்குங்குது என்னமோ. டேய் ஒழுங்கா வாடா டேய், வெளுத்து போடுவோம்டா.
தூக்க முடியல guys. அவ்வளோ
இவன் தான் திட்டுறான் என்ன, ஏன்னா நான் எதுவும் தூக்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு. நான் கேமரா எங்கள் பசங்க இவன் ஒரு துக்கடா அரைக்குளம் நொங்கு ரெண்டு தூக்கிட்டு போகிறான். அதாவது முழு காய் கூட முழுசாக கூட இல்லை.
பாருங்க
இதில் பாரு எத்தனை காய் இல்லை, ஒரு 4 காய் தான் இருக்குது. அந்த கொலையில் ஒரு 4 காய் தான் இருக்குது. இந்த சரி இது எவ்வளோ பெரிய கொலை, எத்தனை காய் உதிரியாகி போச்சு.
நான் முடியல.
இதை வந்து தூக்கிட்டு வரதுக்கு முடியலங்கிறான். எங்கள் அண்ணா அவங்க டமுக்கு டமுக்குன்னு போட்டுக்கிட்டு அவன் பாருங்க கூணு விழுந்துருச்சு முதுகு அவனுக்கு. ஆனால் அது பெரிய கொலை நொங்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே ஒரு காய் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு மனோஜ் நீ வந்து கடுக்காய் சுமந்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன் ரொம்ப தூரமாக.
என்ன கர்மமோ தெரியலடா.
ஒரே காய் தான் அதில் விழுந்திருக்கு. அதை வந்து பயங்கரமாக சுமந்துக்கிட்டு போகிறான். எங்கள் அண்ணன் பாருங்க அங்கே போயிட்டு அங்கே தெரியும் தூரத்தில் வெள்ளையாக தெரியலாம் பாருங்க. 50 கிலோ மூட்டை தூக்கிட்டு ஓடியே போயிட்டான் எங்களுக்கு முன்னாடி. அங்கே கொண்டு வச்சிட்டான்பா. பெரிய ஆள் தான். அவனை போய் கிட்ட போய் வீடியோ எடுக்கிறேன் நான். வீக் 2 இது நம்ம இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வாரம் நம்ம வந்து நொங்கு வெட்டுறது கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் கூலாக தான் இருக்குது. ரொம்பலாம் வெயில் அடிக்கல, க்ளௌடாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி யாரும் வரல, நாங்கள் 3 பேர் மட்டும்தான். நாங்கள் 3 பேர் வெட்டி சாப்பிட்டு கிளம்புறது தான்.
பக்கத்து
லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நொங்கு வெட்டினோம், கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ நொங்கு வெட்டியிருப்போம் ஒரு 6-7 மரத்தில்.
இன்னைக்கு எப்படியும் ஒரு 10 கொலையாட்டு வீட்டுக்கு கொண்டு போகணும். சர்மலோடு கேட்டாங்க. அப்புறம் எங்கே
அங்கே நொங்கு இல்லையா? நீ 10 கிலோனாச்சும் கொண்டு போகணுன்னா நீ மட்டார் பூரா பார்க்கணும். ஸோ இன்றைக்கி வந்து மரம் ஒன்று இந்த நேருக்குல நம்ம வேப்ப மரம் தலைக்கு மேலே இன்னும் மேற்க வந்துரு.
இங்க இல்ல, அதுக்கு என்ன பண்றது?
நொங்கு வெட்டுறே மட்டை வா. மொதக்குளம் நொங்கு வந்து அண்ணன் பெட்டி விட போகிறான். அது நொங்கு தான், பார்த்தா கடுக்காய் மாதிரி தெரியும், ஆனால் கடுக்காய் இல்லை. கண்ணாடி இருக்கு பாரு. இந்த இல்லை இந்த மரம் எப்பயுமே அப்படிதான். கடுக்காய் மாதிரி தான் இருக்கும். ஆ பாரு நல்ல நொங்கு பாரு, கடுக்காய் மாதிரி தான் தெரியுது. விரிசல் விரிசல பாரு எப்படி கடுக்காய். எனக்கு கண்ணு பாரு பதமாக இருக்குது.
இன்னுமே கொஞ்சம் முத்துற மாதிரி தான் இருக்குது.
முத்திச்சா?
முத்தணும்.
அதான் அப்போ பாரு எல்லாத்தையும் மோனா இப்போ மனோஜே இப்போ நீ எல்லாத்தையும் போட்டுரு. ஆனால் குரம்பக்காய் இப்போ நீ வெட்டின பாரு, ஏன்னா குரம்பக்காய், ஏன்னா அது கடுக்காய் மாதிரி இருந்ததே அதே வந்து இதாக தான் இருக்குது. ஆனால் இது செதற மாட்டேங்குது. ஆ
இந்த காடு
அது மட்டை கூட வெட்டிக்கோ மேலேங்கிலையும். அது மேல் மட்டை தான் வெட்ட.
வெட்டுறதுக்கே எது எல்லாமே இடத்துல இருக்குது.
ஆ? ஒரே மரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 9க்குள்ளே கிட்டத்தட்ட ஆயிருக்கு. எல்லாமே நல்ல நொங்கு. எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கடுக்கையில இல்லை இல்லை பாருங்க. ஆனால் கடுக்கா மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஷேப்பை பார்த்தீங்கன்னா வெடி போட்டுலாம் கடுக்கா மாதிரி தான் இருக்கும். ஆனால் நொங்கு பாருங்க எவ்வளோ பதமாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அது ஒன்று கடுக்கா. நம்ம கார்த்தினும் நம்மளோட இணைஞ்சிருக்காரு.
ஆ
அவங்க குடும்பமே வந்திருக்காங்க. பாப்பா பேர் வந்து அமுதினி.
இந்த ஓசில் திங்க சொல்லி கேட்பீங்களா என்ன?
பாப்பா பேர் வந்து செந்தமிழ்.
youtube ல எடுத்துட்டு இருக்கிறான்.
என்னங்கண்ணா என்னமோ சொன்னீங்களே?
அப்புறம் சொல்கிறேன், நீ வீடு.
ஸோ சின்ன குழந்தைங்க நம்மளும் இந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். நமக்கு நோண்ட தெரியாதுங்கிறனால சின்ன குழந்தைங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி அந்த ஓட்டில் தான் வந்து நோண்டி கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு.
அது வெட்ட முடியாதனால தான் கம்முன்னு விட்டேன்.
அதாவது ஒண்ணுன்னா செதுக்குவாங்க.
தண்ணி இப்படி.
நான் அப்படிலாம் எப்படின்னா குடிப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மரத்துலையும் வெட்டியாச்சு. ஒரு 4-5 குளம் நொங்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே உதிரியாகி போச்சு, எல்லாமே கீழே விழுந்து. அதனால் வந்து சாக்கில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
வெட்டுறதேங்க பாருங்க, இது எத்தனை பேத்துக்கு வெட்டுறேன், 4-5 பேத்துக்கு மேலே வெட்டிட்டு போறாங்க. அது.
நல்லா சீவிட்டு அந்த மாதிரி.
ஸோ அப்படி சி.